Hi viewers, நான் இன்றைக்கி உங்க கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு simple basic American living monthly expenses எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
Hi viewers, welcome back to Mahe Journey channel. என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பேசிக் இந்தியன் பர்சனோ இல்லை எந்த ஊர்லேருந்தோ யாராவது அமெரிக்காவுக்கு ஃபஸ்ட்டு வராங்க அப்படிங்கிறப்ப, ஸோ அவங்களோட cost of living எப்படி இருக்கும், ஸோ பட்ஜெட் வைஸ் வந்து எப்படி இருக்கும், என்னென்ன டைப் ஆஃப் வீசாஸ் இருக்குது, ஸோ இங்கே வந்து எந்த மாதிரி இன்கம் இருக்கும் அப்படிங்கிறத நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா cost of living பற்றி பார்க்கலாங்க. அமெரிக்காவில் cost of living எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ எல்லா இடத்துலையும் சேம் சேலரி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொரு பிளேஸ்க்கு ஏற்ற மாதிரி, அந்த லொக்கேஷன் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி cost of living salary வந்து பேக்கேஜ் கொஞ்சம் வேரி ஆகுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி வந்து என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபஸ்ட்டு யூஎஸ்க்கு வரும்போது நான் வந்து டிபெண்ட் வீசால தான் வந்தேன். ஸோ டிபெண்ட் வீசால வரவங்க வந்து நியர்லி சிக்ஸ் இயர்ஸ் வந்து யூஎஸ்ல வந்து ஒர்க் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா இஏடி அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலமாக தான் அவங்க அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒர்க்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுங்க. இப்போ அமெரிக்காக்குள்ள வர்ற எல்லாருமே மேஜர் ஒர்க் டைப் வீசாக்குள்ள தாங்க வருவாங்க. அதில் நம்ம செலக்டபிளாக எடுத்துக்கிட்டோம்னா H one B visa, L one விசான்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து மினிமம் அண்ட் மேக்ஸிமம் சேலரி எவ்வளவோ இருக்கும் அப்படின்னா, மினிமம் சேலரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் டாலர்ஸ்லேருந்து இருக்கும். மேக்ஸிமம் சேலரி பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டாலர்ஸ் வரைக்குமே இருக்கும். ஸோ இது வந்து சீனியர் மேனேஜர், மேனேஜர் அப்படிங்கிற வேரியேஷனில் வந்துட்டு சேலரியோட டைப்ஸ் வந்து கொஞ்சம் வேரி ஆகுங்க. இந்த மாதிரி ஒர்க் டைப் வீசாக்குள்ளே வந்த உடனே நமக்கு அடுத்து தேவைப்படுறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடுங்க. இங்கே வந்து வீடு வந்து மொத்தம் மூணு இதாக சொல்லுவாங்க. ஒன்று அப்பார்ட்மெண்ட், இன்னொன்று வந்து டவுன் ஹவுஸ், இன்னொன்று வந்துட்டு இண்டிவிஜுவல் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லாருமே ஃபஸ்ட்டு இங்கே உள்ளே வந்தவுடனே, நாங்கள் உள்ளே வந்தவுடனே எங்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஆஃபீஸ்லேருந்தே ஒரு அக்கமடேஷன் கொடுப்பாங்க. அதாவது ஹோட்டலில் ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் நாம் என்ன பண்ணணும்னா, நம்மளோட இருக்கிற ஆஃபீஸ் இருக்கிற நியர்பை லொக்கேஷனில் அப்பார்ட்மெண்ட் சர்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி வீடை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி உள்ளே போய்க்கலாம்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செகண்டாக தேவைப்படுறது வந்து காரு. இங்கே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டாக என் ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டாக வந்தவுடனே எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், கார் டிரைவிங் கார் வாங்கணும் அப்படின்னா இல்லை கார் டிரைவ் பண்ணணும் அப்படின்னாலுமே நம்ம வந்து ப்ரொசீஜர் படி அந்த எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணணும், எக்ஸாம் எழுதணும். அதுக்கப்புறமா ஒரு டெம்பரரி லைசன்ஸ் தருவாங்க. அந்த டெம்பரரி லைசன்ஸ் வச்சுட்டு நீங்கள் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வந்து கார் டிரைவ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா ரோட் டெஸ்ட் போயிட்டு லைசன்ஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ப்ரொசீஜர் படி தான் நம்ம வந்துட்டு காரை எடுக்க முடியும். எக்ஸாம்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு லைசன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இங்கே எதுக்கு கார் மஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ கண்டிப்பாக எல்லார் இண்டிவிஜுவல் ஹவுஸ்லையுமே ஒரு கார் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் வந்து ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப டூ கார்ஸ் கூட இங்கே வந்து வச்சுருப்பாங்க. அதனால கார்ஸ் வந்து இங்கே மஸ்ட்டு. ஸோ அதனால டிரைவிங் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சாதான் நம்ம வந்து இங்கே உள்ளே வர முடியும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து இங்கே சொல்லுவேன். கார் எதுக்கு அமெரிக்காவில் வந்து நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே நீங்கள் மெயினான சிட்டிஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாஷிங்டன், கலிஃபோர்னியா, நியூயார்க் அப்படின்னு போனீங்கன்னா அங்கே வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் இங்கே அதாவது அதை தவிர்த்து சில சிட்டிஸ்லலாம் பார்க்கும்போது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்பவே கம்மி தான். அதனால கண்டிப்பாக வந்து கார் மஸ்ட்டு. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க இல்லை வந்து நம்ம வெளியே போனோம் அப்படின்னா டிரைவிங் வந்து மஸ்ட்டுன்னு சொல்லுவேங்க. இங்கே நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு போனோம், நாம வந்து தங்குறதுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னா மொத்தம் மூணு டைப் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ்ன்னு போகிறப்ப single bedroom, double bedroom, triple bedroom வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. சிங்கிள் பெட்ரூம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் பொதுவாக அப்பார்ட்மெண்ட்டுக்குன்னு அமௌண்ட்டுன்னு சொல்லணும்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து three thousand five hundred dollars வரைக்கும் இங்கே வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். அதுவுமே உங்களோட லொக்கேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி காஸ்ட் ஆஃப் அமௌண்ட் வந்து கொஞ்சம் வேரி ஆகும். அதுக்கப்புறமா எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கும், அப்புறமா ஸ்டவ் இருக்கும். ஸோ ஒரு ஸ்டவ்னு எடுத்துக்கிட்டாலே அதில் வந்து நாலு பர்னர் வச்சது அந்த மாதிரி தாங்க இருக்கும் மேக்ஸிமம் இங்கே. அதுக்கப்புறமா அவன் இருக்கும், வாஷிங் மிஷின் இருக்கும். ஸோ இது எல்லாமே காமனாக அப்பார்ட்மெண்ட்ஸில் அவங்க வந்து வச்சுருப்பாங்க, எல்லா வீட்லேயுமே இங்கே இருக்கும். அது போக நமக்கு வேற என்ன தேவைப்படும் அப்படின்னா, நம்ம இப்போ சோஃபா, டிவி, ஃபர்னிச்சர்ஸ் இதெல்லாம் வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஸோ நியர்பை ஷாப்பில் வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணலாம். For example Best Buy, Walmart, Costco, அப்புறமா Dollar Tree. So Dollar Tree அப்படிங்கிறது நான் இது ரிலேட்டடாக நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க்கு ஷேர் பண்ணுறேன்.
செக் பண்ணாதவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ அதாவது Dollar Tree அப்படிங்கிறப்ப ஸோ ஒன் டாலருக்கு, அதாவது ஒரு டாலருக்கு நிறையா பொருள் வந்து கிச்சன் ஐட்டம்ஸ் நிறையா எடுக்கலாம். ஹோமுக்கு தேவையான அப்ளையன்சஸ் எல்லாமே எடுக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா காஸ்கோ. ஸோ காஸ்கோவில் பெஸ்ட் ப்ராடக்டாக ஸோ கம்மியான அமௌண்ட்டில் நிறையா திங்ஸ் வந்துட்டு இங்கே எடுக்கலாம். அதுக்கப்புறமா வால்மார்ட். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஷாப்ஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஃபர்னிச்சர்ஸ், உங்களோட ஹோம் அப்ளையன்சஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு வந்து நம்மளோட திங்ஸ் எல்லாமே நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணோங்க. அது மாதிரி அப்பார்ட்மெண்ட்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது என் ஹஸ்பண்ட் ஒன்று சொன்னாங்க, அதாவது எலக்ட்ரிசிட்டி புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அப்பார்ட்மெண்ட் நேம் வந்து, அதாவது இங்கே வீசாவில் நீங்கள் யாரோட நேமில் வரீங்களோ ஸோ அவங்க நேமில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா எலக்ட்ரிசிட்டி புக் பண்ணணும். அதாவது எலக்ட்ரிசிட்டி உங்கள் நியர்பை லொக்கேஷன் வெப்சைட்டில் செக் பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் புக் பண்ணிவிட்டு அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் கொடுத்தா தான் உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் கீயே கொடுப்பாங்க. எதனால அப்படின்னா இங்கே இருக்க எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸுமே ஃபுல்லாகவே எலக்ட்ரிசிட்டியில் தாங்க இருக்கும். For example washing machine, dryer, அப்புறமா அடுப்பு, அப்புறம் ஃப்ரிட்ஜு, ஸோ அவன் சொல்லிட்டு எல்லாமே இங்கே வந்துட்டு எலக்ட்ரிசிட்டியில் தான் ஒர்க் ஆகும். ஸோ இப்போ வந்து பவர் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ நம்மளால குக் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் அந்த வீடே எல்லாமே இருக்கும், ஃபுல் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி. அதனால அவங்க ஃபர்ஸ்ட் வந்து எலக்ட்ரிசிட்டிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி எலக்ட்ரிசிட்டி பார்த்தீங்கன்னா சம்மர் அண்ட் வின்டரில் ரொம்பவே இங்கே வேரி ஆகும். ஏன்னா இங்கே வின்டர் வந்து ரொம்ப ஹை பீக்காக இருக்கும், சம்டைம்ஸ் மைனஸ் டிகிரியில் கூட போகும். ஸோ அதனால உங்கள் உங் நியர்லி சிக்ஸ் மந்த்ஸ் ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஹீட்டரில் தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கன்சிஸ்டன்சி வந்து கண்டிப்பாக ஒரு நீட் வந்து இங்கே இருக்குது. அதனால நமக்கு வந்துட்டு அந்த வின்டரில் வர அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கரண்ட் பில் வந்து. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சம்மரில் வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் கரண்ட் தேவைப்படாது, இங்கே டெம்பரேச்சர் நார்மலாக தான் இருக்கும் சம்மர்லேயும். ஸோ அதனால அப்போ வந்து கரண்ட் தேவைப்படாது. அப்போ இருக்கிற பேமெண்ட் வந்து கம்பேர் பண்ணும்போது வின்டரில் கொஞ்சம் அதிகமாக தான் எலக்ட்ரிசிட்டி வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்மளோட அப்பார்ட்மெண்ட்ஸ் நீட்ஸ் எல்லாமே நம்ம வாங்கி போட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அதுக்கப்புறமா பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மொபைல் அண்ட் இன்டர்நெட். இப்போ வந்து நம்ம இங்கே வந்து செட்டில் ஆகிட்டோம். ஸோ வீட்டுக்கு நம்ம பேசணும் அப்படின்னா நான் வந்து சிக்ஸ் இயர்ஸ் பிஃபோர்ஸ் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லாம் ரொம்ப இல்லை. அதனால நான் வந்துட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா பிளான் மாதிரி மொபைல் பிளான் போட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவிலலாம் ஏர்டெல், ரிலையன்ஸ் இந்த மாதிரி நிறையா அப்போ இருக்க இதில் யூஸ் பண்ணியிருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா மொபைல், டி மொபைல், அப்புறம் ஏடிஎன்டி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பிராண்டு வந்து இருந்தது. அது மூலமாக நாங்கள் வந்துட்டு கார்டு போட்டு நாங்கள் பேசினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு மந்த்லி டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் நம்ம பே பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்தியாவில் ஆல் ஓவர் இந்தியா யார் கூடனாலும் நம்ம பேசிக்கலாம், வீட்டில் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சிங்கிளாக வந்திருக்கோம் அப்படிங்கிற போது நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் போட்டு, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கோம் அப்படின்னா யாராவது ஒரு மொபைலில் டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் போட்டுட்டு நம்ம வந்து வீட்டில் பேசிக்கலாம். ஸோ இதே இது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்கீங்க, இப்போ ஃபோர் மெம்பர்ஸ் ஃபைவ் மெம்பர்ஸாக வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப ஸோ அதுலேயுமே ஃபேமிலி பேக், டீம் பேக் அந்த மாதிரிலாம் இங்கே இருக்கும். லைக்கா மொபைல்ஸ், ஏடிஎன்டி நான் சொன்ன அந்த மொபைலில் செக் பண்ணி இந்த அந்த ஆப்பில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ அது மூலமாகவும் நம்ம பே பண்ணிக்கலாம். அப்படி பே பண்ணும்போது நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்ல இருந்து கொஞ்சம் கம்மியாகும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு கால் பண்ணி பேசிக்கலாம் இந்தியாவில். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்துட்டு ஒய்ஃபை கனெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இங்கே தேவைப்படும். ஏன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை வந்து இப்போ தான் நிறையா வந்துருச்சு. நம்ம வந்து கார்டு போட்டு தான் டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்க்கு பே பண்ணணுங்கிறது கிடையாது. நம்ம இன்டர்நெட் மூலமாக ஒய்ஃபைலே நம்ம வந்து பேசிக்கலாம். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே வந்துருச்சு. நாங்கள் வந்த three six to seven years before வந்து அது கிடையாது. ஸோ அதனால நீங்கள் ஒய்ஃபைலேயே அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸை கொஞ்சம் சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் இருக்க ஒய்ஃபைலே நார்மலாக பேசிக்கலாம். இப்போ வீட்டில் வந்து ஒய்ஃபை கனெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நாங்கள் வந்து எக்ஸ்ஃபினிட்டி யூஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஃபிஃப்டி டாலர்ஸ் வரும். வந்து உங்களோட நம்ம மொபைல் டேட்டா ஸ்பீட் நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அமௌண்ட் வந்து வேரி ஆகும். இது வந்து two hundred two fifty dollars வரைக்கும் ஒய்ஃபை கனெக்ஷன்ஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நியர்பை லொக்கேஷனில் உங்களுக்கு என்ன டைப் இருக்குது, டைப் ஆஃப் கனெக்ஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்புறமா நான் மெயினாக சொல்லணும்னு நினைக்கிற ஒன்று என்னதுன்னா, ஸோ இங்கே வந்துட்டு ஒரே அமௌண்ட்டு தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் இருக்க அப்பார்ட்மெண்ட்டோட அமௌண்ட் வந்துட்டு இயர் ஃபுல்லாகவே அந்த அமௌண்ட்டில் தான் இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. அப்புறம் நான் ஒன்று மெயினாக சொல்லணுங்க, இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்க்கு வர்றீங்க, இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்லேருந்து வேறு அப்பார்ட்மெண்ட் மாறுறீங்க அப்படிங்கிறப்ப அமௌண்ட் வந்து ஒரு சில இடத்துல வேரி ஆகும். அதாவது எப்படின்னா சம்மருக்கு ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடாக வச்சுருப்பாங்க, வின்டருக்கு ஒரு அமௌண்ட்டுங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அது மாதிரி இப்போ ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்கள்லாம் அந்த ஆனுவல் முடிஞ்ச அந்த ஒரு ஒன் இயர் முடிஞ்சு அடுத்த ஒரு இயர் போகிறப்ப ஸோ சில பேர் வந்து வேறு ஸ்கூல் போவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமிங்லேயும் அமௌண்ட் வந்து அந்த ஸ்கூல் க்ளோசிங் டைம்லேருந்து ஓப்பனிங் டைமுக்கு மாறும்போது அந்த அப்பார்ட்மெண்ட்டோட அமௌண்ட் வந்து கொஞ்சம் வேரி ஆகுங்க. எதனால அப்படின்னா ஸோ வின்டரில் வந்து யாரும் ரொம்ப வெளியே வரமாட்டாங்க, அது மாதிரி வீடும் மாற மாட்டாங்க. ஸோ சம்மரில் வந்துட்டு நிறைய பேர் வீடு மாறுவாங்க. ஸோ அது மாதிரி ஸ்கூல் முடிஞ்சு வேற ஸ்கூல் போகிறவங்க, இல்லை ஸ்கூல் சேஞ்ச் ஆகுறவங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா வீடு வந்து மாறி போவாங்க. ஸோ அதனால அந்த டைமிங்கில் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வந்து அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து ஒரு வீடு பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப ஸோ அந்த டைமிங் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிவிட்டு புக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் சொல்ல வர்றது என்னது அப்படின்னா, நான் கார் வந்து இங்கே வந்து ரொம்ப மஸ்ட் அப்படின்னு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நம்ம கார் மூலமாக வர கேஸ் அண்ட் இன்சூரன்ஸை வந்து நான் எவ்வளவு அப்படிங்கிறத மந்த்லிக்கு நான் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபேமிலி பீப்புளாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கார் வந்து இல்லாமல் இங்கே ரன் பண்ணவே முடியாது. இல்லை நீங்கள் சிங்கிளாக வந்திருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கீங்கிறப்ப ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்கிறது வந்து ஃபேமிலி பீப்புளுக்கு சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் கார் செலக்ட் பண்ணுறீங்க, அது செடன் மாடலாக இருந்ததுன்னா ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ்லேருந்து எடுக்கலாம்.
இதே இது லக்ஸரி கார் போனோம் அப்படின்னா அபவ் தௌசண்ட் டாலர்ஸ்க்கு எடுக்கலாங்க. ஸோ அதோட இன்சூரன்ஸ், காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து மந்த்லி வந்துட்டு செவன்டி ஃபைவ் டாலர்ஸ் ஆகும் தனியாக. ஸோ அதுக்கப்புறமா கேஸ் போடுறீங்க அப்படிங்கிறப்ப அது வந்துட்டு ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஆகும். இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா டெய்லி பீப்புள்ஸ், அதாவது டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வருவாங்களா ரொட்டீனா, ஸோ அவங்களுக்கு தான் நான் வந்து இப்போ சொல்கிறேன். ஸோ இது வந்து மந்த்லி ஆகும் கார் இஎம்ஐ இன்சூரன்ஸ்க்கு. அதுக்கப்புறமா நான் சொல்ல வர்றது மெயினான இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கிராசரிஸ்ங்க. ஸோ நாம வந்துட்டு ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நம்ம இங்கே இருக்கிற அமெரிக்காவில் மந்த்லி வந்து ஃபுட்டோட இது வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்தியன் கிராசரிஸாக இருந்தாலும் ஓகேங்க, இல்லை அமெரிக்கன் ஷாப்புக்கு போய் அங்கே ஃபுட்டு எடுக்கணும்னாலும் ஓகே. பட் வந்து இங்கே லிவ் இங்கே வந்து வாழ்கிற எல்லாருமே கண்டிப்பாக ரெண்டு ஃபுட்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்டு வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். நம்ம இந்தியன் ஃபுட்டு மட்டுமே சாப்பிட்டுட்டு இங்கே வந்து இருக்க முடியாது. ஸோ அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக அமெரிக்கன் கிராசரிஸும் போவோம், நம்ம இந்தியன் கிராசரிஸும் போய் மசாலா ஐட்டம்ஸ் அப்புறம் பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாமே எடுப்போம். ஸோ அதனால ரெண்டுமே சேர்ந்து ஷாப்பிங் பண்ணுற மாதிரி தான் கண்டிப்பாக இங்கே இருக்கும். ஸோ அதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கண்டிப்பாக வந்துருங்க. இது வந்து நான் ஃபேமிலிக்கு சொல்கிறேன். இதே இது நீங்கள் சிங்கிளாக வர்றீங்க, ஃப்ரெண்ட்ஸோடு வர்றீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை ஷேர் பண்ணிக்குவீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு அதில் இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸ்லேருந்து பாதி போயிடும், ஷேரிங் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து தண்ணிங்க. ஸோ இங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்சூரன்ஸ் நம்ம அப்பார்ட்மெண்ட்டோட அந்த மந்த்லி பேமெண்ட்லேருந்தே எடுத்துக்குவாங்க. தண்ணி வந்து நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ பண்ணலையோ, ஸோ அதோட பேசிக் அமௌண்ட் வந்து கண்டிப்பாக கெட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே இருக்கும். அதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்துட்டு thirty to thirty five dollars வரைக்கும் வருங்க. மினிமம் தேர்ட்டி டாலர்ஸ் வரும். ஸோ அதாவது இப்போ வந்து நீங்கள் இன்னொன்று நான் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்துட்டு ஒன் மந்த் நம்ம வெளியே ட்ரிப் போகிறோம், இல்லை இந்தியாவுக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப ஸோ இங்கே வந்து நம்ம அதோட ரெண்ட் அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணோம். தண்ணி யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணோம் பண்ணலை அப்படின்னாலுமே நீங்கள் கண்டிப்பாக அதோட பேமெண்ட் வந்து நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொசீஜர் வந்து லீஸில் அவங்க அப்பார்ட்மெண்ட் லீஸ்லவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்துட்டு one month out of country போகிறீங்க அப்படிங்கிறப்ப ஸோ வந்து நீங்கள் அதோட மினிமம் அமௌண்ட் வந்து கண்டிப்பாக பே பண்ணியே தாங்க ஆகணும். ஸோ ஒரு வாட்டருக்கும் தான் எலக்ட்ரிசிட்டிக்கும் தான். ஸோ அதுக்கப்புறமா நான் மெயினாக சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபேமிலியாக கிட்ஸோடு வர்றீங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அபவ் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா எல்லாருமே பப்ளிக் ஸ்கூலில் தாங்க சேருவாங்க. பப்ளிக் ஸ்கூலுங்கிறது இங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல். ஸோ அது வந்து முற்றிலுமே ஃப்ரீ தாங்க. ஸோ அதுக்கப்புறமா பிலோ இல்லை அந்த பசங்க வந்து பிலோ ஃபைவ் இயர்ஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இங்கே வந்து டே கேர் அப்படி இல்லைன்னா ப்ரீ ஸ்கூலில் சேர்ப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்துட்டு ப்ரீ ஸ்கூல்லையும் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் மினிமமான ப்ரீ ஸ்கூல், ஆவரேஜான ப்ரீ ஸ்கூல், இல்லை கொஞ்சம் ஹை லெவலான டே கேர் அப்படி போய் விடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ அதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் போகிறப்ப டூ ஃபிஃப்டி டாலர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கொஞ்சம் நல்ல ஸ்கூலாக பார்க்கணும், ப்ரீ ஸ்கூல் டே கேர் நல்ல ஸ்கூலாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி டாலர்ஸ்க்கு டாலர்ஸ்லேருந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே ஸ்கூலோட அமௌண்ட்டுமே இருக்குங்க. ஸோ அபவ் ஃபைவ் இயர்ஸ் போகிறப்ப அவங்க வந்து டோட்டலாகவே ஃப்ரீயில் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நான் சொல்ல வர்றது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸுங்க. இங்கே வந்து அது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா, இல்லை ஒரு நமக்கு ஒரு ஃபீவர், ஸோ ஏதாவது லைட்டாக ஸ்டொமக் பெயின், ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குது, நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இங்கே இன்சூரன்ஸ் தேவைங்க. ஸோ இன்சூரன்ஸ் இல்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டல் சைட் போனோம் அப்படின்னா அதோட அமௌண்ட் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேஜராக இப்போ ப்ரெக்னென்சி, ஸோ டெலிவரி ஆகணும் அப்படின்னா நீங்கள் இன்சூரன்ஸ் ஆல்ரெடி எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஸோ அதுலேருந்து நீங்கள் டென் பர்சன்ட் மட்டும்தான் நீங்கள் உங்கள் கையிலேருந்து அமௌண்ட் போடுற மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே ஆஃபீஸ்லேருந்தே அந்த இன்சூரன்ஸ்லேயே அது வந்து கவர் ஆயிரும். ஸோ இங்கே இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த கம்பெனி வந்து என்னென்ன இன்சூரன்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்சூரன்ஸ் வந்து மஸ்ட்டு நீங்கள் வந்து போட்டே ஆகணும். ஸோ அது வந்து மந்த்லி மந்த்லி உங்களோட சேலரியிலேருந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க, அதோட இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. அது மாதிரி உங்கள் ஊர்லேருந்து இப்போ உங்களோட பேரண்ட்ஸ் யாராவது வராங்க அப்படின்னா ஸோ அவங்களுமே இன்சூரன்ஸ் எடுத்துகிட்டு தான் வருவாங்க இங்கே. ஸோ அந்த இன்சூரன்ஸில் ஸோ இங்கே அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்தது அப்படின்னா ஸோ அந்த இன்சூரன்ஸில் நீங்கள் இங்கே வந்துட்டு ஆஃபீஸில் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து மேக்ஸிமம் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. ஸோ இன்சூரன்ஸ் மூலமாக வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து பில் வந்து மேக்ஸிமம் வராது.
ரொம்ப மேஜர் ஏதாவது ஆப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி போகிறப்ப உங்களோட அமௌண்ட்லேருந்து ஒரு டென் பர்சன்ட் மட்டும்தான் போகிற மாதிரி. இப்போ இன்சூரன்ஸ்லேயே நம்ம வந்துட்டு ஃபேமிலியில் த்ரீ மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, த்ரீ டு ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஸோ ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஸோ அதோட பேமெண்ட் வந்துட்டு அமௌண்ட் வந்து மினிமம் ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வருங்க. இல்லை ஒரு சிங்கிள் பர்சன் தான் அப்படிங்கிறப்ப டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் வருங்க. இது வந்து நீங்கள் நல்ல இன்சூரன்ஸாக எடுத்தால் நான் சொல்கிற அமௌண்ட்டு, இல்லை அதுலேருந்தும் கொஞ்சம் இன்சூரன்ஸோட லெவல் வேரி ஆகுது அப்படிங்கிறப்ப இதுலேருந்து கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக வரும் மந்த்லி உங்களுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட். ஸோ அதாவது ஒரு இப்போ வந்து நம்ம படத்துக்கு போகிறோம், ஸோ இல்லை வெளியே வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம், ஸோ இந்த மாதிரி செலவு எல்லாம் மந்த்லி சேர்த்தோம் அப்படின்னா three hundred to four hundred dollars வருங்க. ஸோ இது வந்து நான் சொல்கிறது ஃபேமிலிக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு பேசிக் நீட்ஸ் வந்து அமெரிக்காவில் இருக்குங்க.
இப்போ நான் வந்து ஓவரால் எக்ஸ்பென்சஸ் வந்துட்டு மந்த்லி எவ்வளோ ஆகும், நாங்கள் இருக்க லொக்கேஷனில் பேசிக்காக யூஎஸில் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு மினிமம் அண்ட் மேக்ஸிமம் சார்ட்டில் நான் காட்டுறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மினிமம் ஹோம் ரெண்டல் எவ்வளோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் டாலர்ஸ்லேருந்து மினிமம், மேக்ஸிமம்னு போகிறப்ப டூ தௌசண்ட் டாலர்ஸ் வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறமா எலக்ட்ரிசிட்டின்னு போகிறப்ப தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்லேருந்து மினிமம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ கொஞ்சம் மேக்ஸிமம் போகிறப்ப செவன்ட்டி டாலர்ஸ்க்கு வரும். அப்புறமா நம்ம வாட்டர் அண்டு சீவர்னு போகிறப்ப ஸோ அதாவது கழிவுகள் கொஞ்சம் தண்ணியோட இதுவும் வேஸ்டேஜ் அப்படிங்கிறப்ப ஒரு டுவென் ஃபிஃப்டி டாலர்ஸ் வந்துட்டு மினிமம் வரும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரும். அதுக்கப்புறமா car E M I, gas insurance, so இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் முன்னாடி ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் சார்ட்டில் மட்டும்தான் அங்கே காட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம car E M I, gas insurance minimum எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மந்த்லி வந்துட்டு ஃபைவ் எயிட்டி போட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம போடலாம். அதுக்கப்புறமா நம்ம கிராசரிஸ் போகிறப்ப த்ரீ ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து மினிமம், மேக்ஸிமம் போகிறப்ப சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரைக்கும் வரும். அதுக்கப்புறமா கிட்ஸ் எஜுகேஷன், அப்புறம் சம்டைம்ஸ் வந்துட்டு கிட்ஸ் எஜுகேஷன் இங்கே ஃப்ரீன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேங்க. இப்போ நம்ம சில நேரம் எக்ஸ்ட்ரா கோர்சஸ் போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்விம்மிங் கிளாஸ், இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது கிளாஸஸ் போட்டிருக்கீங்க, தமிழ் கிளாஸ், இந்த மாதிரி உங்களோட கரிக்குலம் வைஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா கிளாஸ் வந்து உங்கள் பசங்களுக்கு நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு மட்டும் நம்ம கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எஜுகேஷனுக்கு வந்துட்டு அமௌண்ட் கிடையாது. இதே இது உங்கள் கிட்ஸ் வந்துட்டு பிலோ ஃபைவ்ல இருக்காங்கன்னா ஸோ அந்தோட அமௌண்ட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எஜுகேஷனுக்கு கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ரா கோர்ஸ்ன்னு போகிறப்ப அமௌண்ட் வருங்க. பிலோ ஃபைவ் இயர்ஸ் இருக்கிறாங்கனாலும் அவங்க கிண்டர் ப்ரீ ஸ்கூல் போகிறாங்க, அப்படி ப்ரீகே போகிறாங்க அப்படிங்கிறப்ப அதோட அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாகும். ஸோ இப்போ நான் வந்துட்டு மினிமம் வந்து ஜீரோ போட்டிருக்கேன், மேக்ஸிமம்னா தௌசண்ட் டாலர்ஸ்க்கு போட்டிருக்கேன். அப்புறமா நம்ம ரெஸ்டாரண்ட் என்டர்டைன்மெண்ட்ஸ்ன்னு போகிறப்ப செவன்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் மினிமம் போட்டிருக்கேன், மேக்ஸிமம் ஒன் ஃபிஃப்டி டாலர்ஸ். அப்புறம் மொபைல் அண்ட் இன்டர்நெட்க்கு வந்துட்டு மினிமம் ஹண்ட்ரட் டாலர்ஸ் போட்டிருக்கேன், மேக்ஸிமம் ஒன் ஃபிஃப்டி டாலர்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது டோட்டல் எக்ஸ்பென்ஸ் வந்துட்டு மந்த்லி வந்துட்டு பெர் ஃபேமிலி, அதாவது நான் இப்போ சொல்கிறது எல்லாம் த்ரீ டு ஃபோர் மெம்பர்ஸ்க்கு மட்டும் two thousand eight forty dollars வரும் மினிமம். ஸோ மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபோர் சிக்ஸ் செவன்ட்டி டாலர்ஸ் வரும், four thousand six six hundred and seventy dollars வருங்க. ஸோ ஓவராலாக எடுத்துக்கிட்டோன்னா ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வரும். இப்போ நான் போட்டிருக்க கால்குலேஷன் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா மிச்சிகன் ஏரியாவில் நாங்கள் இருக்கிற லொக்கேஷனில் இவ்வளோ ஆகும்னு கால்குலேஷன் என்னோட பேசிஸில் நாங்கள் போட்டிருக்கேங்க. இது முழுக்க முழுக்க என்னோட பேசிஸில் நான் போட்ட கால்குலேஷன். இந்த மாதிரி தான் பேசிக் மந்த்லி எக்ஸ்பென்ஸ் இருக்கும்.
இந்த மாதிரி ஸோ cost of living இருக்கட்டும், ஸோ இல்லை ஒரு புது பீப்புள் உள்ளே வராங்க அமெரிக்காக்குள்ளே, இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணது. ஸோ நான் இதை சொல்கிறது எல்லாமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஃபேஸ் பண்ணதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டவுட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்குது, இல்லை அப்கமிங் வீடியோஸ் வேறு ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். So subscribe Mahe Journey. Next வீடியோவில் இன்னொரு சம்திங் இன்ஃபர்மேஷன், என்னோட டே லைஃப் விலாகு, அப்புறமா குக்கிங் வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for your support.